உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருவாங்க. சிறப்பான மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதில் என்னென்னா, உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணுங்க. உத்தியோகத்தில் கவனத்துடன் செயல்படணும். மிக மிக கடின உழைப்பு தேவைப்படும். மேலதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படும். உங்களுடைய கடின உழைப்பே உங்களுக்கு ஒரு நல்ல பெயரையும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனையும் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சாதகமான மாதமாகத்தான் இந்த மாதம் இருக்கும். எடுக்கும் முயற்சிகளில் தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் சற்று வெற்றிக்கனியை பெருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த இருக்கும். செல்வ வளம் கணிசமாக பெருகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகமாகவே இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு மாதம் இருக்குங்க. அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வந்து போய்கிட்டு இருக்கு சார் அப்படின்னா இந்த மாதத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து கொஞ்சம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு சுமூகமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் அமைங்க. கல்வியில் முன்னேற்றம் ஏற்பட சற்றே கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாசி மாதம் மாணவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கூடுதல் சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஆனால் அந்த சவால்களில் எந்த ஒரு தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய கடின உழைப்பின் மூலம் அதில் வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு நல்ல வழியை காட்டும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் எந்த ஒரு தடை தாமதங்கள், எதிரிகள் தொல்லை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு நீங்கள் வச்சுக்கோங்க. பெருமாள் வழிபாடு செய்ய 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 உங்களுக்கு இந்த தடை தாமதங்களை நீக்கி ஒரு நல்ல ஒரு மாதத்தை உங்களுக்கு கொடுக்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.